மக்கள் இன்னமும் கடல் தொழிலையே நம்பி வாழ்கிறார்கள். அப்ப இந்த கடல் தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளை நன்கு கேட்டு அறிந்து அந்த கடல் தொழிலாளர்களுக்கே தனித்துவமான தீர்ப்பினை வழங்குவதற்கும் அல்லது தனித்துவமான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. உங்களுடைய வருகை அதுவும் இதனூடாக மீண்டும் மீண்டும் வலியுறுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. மீண்டும் மீண்டும் மீனவர்களுக்கு இது சம்பந்தமாக தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. மீண்டும் மீண்டும் இது சம்பந்தமாக இந்தியாவுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டியிருக்கின்றது. அதனூடாகவே இதுக்கு இறுதியான உறுதியான தீர்வினை எட்ட முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். அது மாத்திரமல்ல, இறுதியாக மீனவர்கள் கடலுக்கு செல்லுகின்றார்கள், வருகின்றார்கள். ஆனால் இவர்களுக்கான ஒரு ஓய்வூதிய திட்டம் இதுவரைக்கும் இருந்ததாக கூறப்படுகின்றது. இருந்தாலும் கூட அதில் உண்மையான பலாபலன்களை மீனவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. வணக்கம். இன்று நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்துக்கான மீனவர்கள் கடல் தொழிலாளர்களுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றது. அப்ப அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை நடாத்துவதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், வடமாகாணத்தில் இருக்கின்ற 5 மாவட்டங்களும் முக்கியமாக மீன்பிடி துறைக்கு முன்னுரிமை அளிக்கின்ற மாவட்டங்களாகும். அதில் நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது மன்னார் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் 100க்கு 40% விதமான மக்கள் வாழ்வது வேறு இதிலும் அல்ல, கடல் தொழில்துறையிலே நம்பி. அதே போன்று முல்லைத்தீவு எடுத்துக்கொண்டாலும் சரி, யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட 100க்கு 25% அதிகமான மக்கள் இன்னமும் கடல் தொழிலையே நம்பி வாழ்கின்றார்கள். அப்ப இந்த கடல் தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளை நன்கு கேட்டு அறிந்து அந்த கடல் தொழிலாளர்களுக்கே தனித்துவமான தீர்ப்பினை வழங்குவதற்கும் அல்லது தனித்துவமான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அப்ப அந்த தேவையை இதுநாள் வரைக்கும் கடற்தொழிலாளர்களை புறக்கணிக்கப்பட்டு வந்தார்களே தவிர, அல்லது ஏதோ கால காலத்துக்கு மாத்திரம் இவர்களை ஒரு பகடைக்காய்களாட்டம் பயன்படுத்தப்பட்டார்களே தவிர, இவர்களுக்கான ஒரு நிரந்தரமான தீர்வு, நிரந்தரமான செயற்பாடு, நிரந்தரமான ஓய்வூதியம், நிரந்தரமான ஒரு பென்ஷன் ஸ்கீம் அல்லது அப்ப இந்த வகையான செயற்பாடுகள் எதுவும் மற்றவர்களாகவே கடல் தொழிலாளர்கள் இருந்தார்கள். ஒன்று. இரண்டாவதாக எங்களுக்கு எல்லோருக்கும் கடல் தொழிலாளர்கள் முகம் கொடுக்கின்ற முக்கிய பிரச்சனை என்னவென்றால், நாங்களும் கூட காணுகின்றோம், சட்டவிரோதமான தொழில் துறைகளில் ஈடுபடுகின்றார்கள். அதனால் அதை தடுத்து நிறுத்த வேண்டும். அதே நேரத்தில் அதில் ஈடுபடுகின்ற மீனவர்களை தெளிவுபடுத்தவும் வேண்டும். இப்போ அந்த நடவடிக்கையும் இந்த எங்களுடைய இந்த ஒருங்கிணைப்பு குழுவினுடைய முக்கியமான நிகழ்வில் ஒன்றாகும். அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்திய மீனவர்களுடைய வருகை, அதுவும் இதனூடாக மீண்டும் மீண்டும் வலியுறுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. மீண்டும் மீண்டும் மீனவர்களுக்கு இது சம்பந்தமாக தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. மீண்டும் மீண்டும் இது சம்பந்தமாக இந்தியாவுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டியிருக்கின்றது. அதனூடாகவே இதுக்கு இறுதியான முற்றுப்புள்ளான தீர்வினை எட்ட முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அது மாத்திரமல்ல, இறுதியாக மீனவர்கள் கடலுக்கு செல்லுகின்றார்கள், வருகின்றார்கள். ஆனால் இவர்களுக்கான ஒரு ஓய்வூதிய திட்டம் இதுவரைக்கும் இருந்ததாக கூறப்படுகின்றது. இருந்தாலும் கூட அதில் உண்மையான பலாபலன்களை மீனவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. அதனால் நாங்கள் இப்பொழுது எதிர்வரும் ஜூலை மாதத்தில் இருந்து நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம். அதாவது தாங்களுடைய கண்ட்ரிபியூஷன், தாங்களுடைய பங்களிப்பு எந்த அளவு பெருசாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு அவர்களுடைய ஓய்வூதிய தொகையையும் அதிகரித்து எதிர்காலத்தில் ஒரு இதை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்ற நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதனால் எதிர்வரும் ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து அந்த நடவடிக்கையும் நாங்கள் முன்னெடுக்கணும். அதை நாங்கள் மீனவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அதே போன்று பெண்கள், விசேடமாக மீனவ பெண்கள் எல்லா தொழிலிலும் ஈடுபடுகின்ற, மிகவும் சுறுசுறுப்பாக இயங்குகின்ற ஒரு ஒரு சமூகம் என்றால் வேறு யாருமல்ல, கடற்தொழிலில் ஈடுபடுகின்ற பெண்களாகும். அந்த பெண்களுடைய செயற்பாடுகளையும் அதிகரிப்பதற்கு மாத்திரமல்ல, பெண்களை ஒரு அணியாக அணிதிரட்டுவதற்கும், அப்ப அந்த அணிதிரட்டுகின்ற பெண்கள் அணிக்கு அல்லது அந்த அமைப்புகளுக்கு கூடுதலான ஊக்குவிப்பை வழங்குவதற்கும், அதன் மூலமாக பெண்களுடைய செயற்பாட்டினை அதிகரிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுப்போம். அதையும் நாங்கள் இந்த குழுவின் மூலமாக செய்வதற்கு நாங்கள் தீர்மானித்தோம். இறுதியாக விசேடமாக எங்களுடைய கூட்டுறவு சங்கங்களை மேலும் பலப்படுத்துவதற்கான செயற்பாட்டினை முன்னெடுப்பதற்கு நாங்கள் எங்களுடைய அமைச்சிலேயே ஒரு அதிகாரியை இதற்காக நியமித்திருக்கின்றோம். அப்ப அந்த அதிகாரி எதிர்வரும் காலங்கள் எல்லா மாவட்டங்களுக்கும் சென்றும் இது நாள் வரைக்கும் நாங்கள் தொழிற்சங்க ரீதியாக, சங்கங்கள் ரீதியாக, சமாசங்கள் என்ற பல்வேறு வழிகளில் பிரிந்து சிதைந்து நாறி போயிருக்கின்ற இந்த முறைமையை மாற்றியமைத்து மீனவர்களுக்கு நல்ல ஒழுங்கான சேவையை வழங்கக்கூடிய, மீனவர்களை நல்ல முறையில் தெளிவுபடுத்தக்கூடிய, இதை விட நவீன மீனவர்களாக மாற்றக்கூடிய ஒரு வேலையை செய்வதை இலக்காக கொண்டு எங்களுடைய புதிய சங்கங்களை அமைப்பதற்கு, அதற்கு ஒரு சட்ட ரீதியான வலுவையும் பெற்றுக் கொடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுப்பதுதான் இந்த அமைப்பினுடைய அல்லது இந்த ஒருங்கிணைப்பு குழுவினுடைய பிரதானமான நோக்கமாகும். அந்த வகையில் இன்னைக்கு கிளிநொச்சியில் இடம்பெற்ற இந்த நிகழ்வு மிகவும் முக்கியமாக இருந்தது. இதில் பல கேள்விகள் தொடுக்கப்பட்டது. அப்போ அந்த கேள்விகள் நான் நினைக்கின்றேன், இவைகளை இப்போது இல்லாவிட்டாலும் கூட படிப்படியாக இவைகளை தீர்ப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எங்களால் எடுக்க முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதே போன்று இதில் வந்து கலந்து கொண்ட எதிர்கட்சியை சார்ந்த, ஆளும் கட்சியை சார்ந்த பலரும் இதில் கலந்து கொண்டார்கள். எல்லோரும் நல்ல என்ன பாசிட்டிவாக தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்தார்கள். அப்போ அந்த வகையில் நாங்கள் நினைக்கின்றோம், எதிர்வரும் காலங்களில் கிளிநொச்சி மாவட்டத்தில் எங்களுடைய விசேடமாக கடற்தொழில் அமைச்சுக்குரிய பங்களிப்பை இதைவிட உயர்வான இடத்திற்கு கொண்டு செல்ல முடியும் என்று நாங்கள் திடமாக நம்புகிறோம்.
சார், நாளை தினம் யாழ்ப்பாணம் வருகின்ற ஐக்கிய நாடு இந்த மனித உரிமை ஆணையாளர் உங்களோட சந்திக்கிறது ஏதாவது உங்கள் சார்ந்த பிரதிநிதிகள்?
நாளைக்கு வருகின்ற மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய அதிகாரி, உயர் அதிகாரி அவர்களை நாங்கள் விசேடமாக வரவேற்கின்றோம். ஏனென்றால் உலகத்தில் இன்றைக்கு எங்கேயாவது மனித உரிமைகள் மீறப்பட்டிருக்குமாக இருந்தால் அந்த மனித உரிமைகள் மீறப்படுவது தடுக்கப்பட வேண்டும், நிறுத்தப்பட வேண்டும். அவ்வாறு மீறப்பட்டவர்களுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடியுமாக இருந்தால், அதில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏதாவது நீதியை பெற்றுக் கொடுக்க முடியுமாக இருந்தால் அது வரவேற்கத்தக்கக்கூடிய விடயம். ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், உலகத்தில் இன்றைக்கு இந்த மனித உரிமை மீறுகின்ற நபர்கள் யார், மனிதர்களை கொல்லுகின்றவர்கள் யார், மனித இனத்தை அழிக்கின்றவர்கள் யார், நாடுகளை பிரிக்கின்றவர்கள் யார், நாட்டின் மீது குண்டுமலை பொழிகின்றவர்கள் யார், நாட்டின் மீது அணுகுண்டுகளை வீசி எறிந்து எல்லாம் மனித உரிமையாவது மண்ணாங்கட்டியாவது எல்லாத்தையும் உடைத்து நொறுக்குகின்றவர்கள் யார் என்பது மக்களுக்கு நன்றாக தெரியும். நாங்கள் சொல்லுகின்றோம் மக்களுக்கு, யுத்தம் முடிந்து 17 வருடங்கள் ஆகின்றது. அப்ப இந்த 17 வருடங்களுக்கு பிறகு நாங்கள் சொல்லுகின்றோம், எங்களுடைய தேவை இனியும் அப்படியான யுத்தம் ஒன்று ஏற்படக்கூடாது, இனிமேலும் எங்களுடைய சமூகத்துக்கு அப்படியான அனுபவங்களை பெற்றுக்கொள்ளக்கூடாது, இனிமேலும் இசைப்பிரியாக்கள், கிருசாந்திகள், இனிமேலும் கோணேஸ்வரிகள் உருவாகக்கூடாது. என்றால் இந்த யுத்த மீறல் என்பது, மனித உரிமை மீறல் என்பது வடக்கில் மாத்திரமல்ல, தமிழ் இளைஞர்கள் மீது மாத்திரமல்ல, 87ஆம் ஆண்டு 89ஆம் ஆண்டில் 1 லட்சத்துக்கு அதிகமான சிங்கள இளைஞர்கள் யுவதிகளும் இதே விதத்தில் சித்திரவதை செய்து அடித்து நொறுக்கி ஆறுகளில் வீடுகளில் பிணங்கள் மிதந்த வரலாறு இருக்கும். அதான் இலங்கையின் வரலாறு. எங்களுடைய தேவை என்ன?
அந்த இறப்பை நாங்கள் மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்தி, அந்த வெறியை மீண்டும் மீண்டும் மக்கள் மத்தியில் தூண்டி, எங்களுக்குடைய இடையில ஏற்பட வேண்டிய அந்நியோன்ன உறவுகளுக்கு பதிலாக சதாகாலம் வைரிகளாக, சதாகாலம் விரோதிகளாக மாற்றுகின்ற நடவடிக்கையா இன்றைக்கு தேவைப்படுகின்றது. அதனால் நாங்கள் சொல்லுகின்றோம், இந்த செம்மணியில் புதைந்து போயிருக்கின்ற எலும்பு கூடுகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அது நீதி எவ்வாறு பெற்றுக் கொடுப்பது என்றால், இனியும் அவ்வாறான எலும்பு கூடுகள் புதைக்கப்பட்டு இருக்கக்கூடாத ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். அந்த சமுதாயத்தை உருவாக்குகின்ற அடித்தளத்தையே தேசிய மக்கள் சக்தியால் நாங்கள் அடித்தளமிட்டு இருக்கின்றோம். அதனால் இது தொடர்பாக நாங்கள் எதிர்வரும் காலங்களில் மக்களோடு இருந்து செயல்படுகின்ற அமைப்பென்ற வகையில் இது சம்பந்தமாக எதிர்வரும் காலங்களில் நாங்கள் பார்ப்போம்.
மிக முக்கியமான ஒரு இறங்குதுறையாக இருக்கிறது அல்லிப்பள அறத்தி நகர் இறங்குதுறை. அதில் வந்து நான் நினைக்கிறேன் புலவுப்பள கிராம அலுவலர் பிரிவில் இருந்து 97 குடும்பங்களும், அல்லிப்பளை கிராம அலுவலர் பிரிவில் இருந்து 52 குடும்பங்களும் அந்த இறங்குதுறையை பாவிக்கிற பயன்படுத்தி தங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு செல்லினோம். ஆனால் இதுவரைக்கும் அந்த இறங்குதுறையோ அல்லது அந்த கடற்தொழில் டிபார்ட்மெண்ட்டுக்கு சொந்தமான அந்த இறங்குதுறை துறைமுக பாதையோ புனரமைக்கப்படாமல் காணப்படுகிறது.
கொள்கைதான் ஒன்று, மக்களுடைய வருமானத்தை கூட்ட வேண்டும், பொருளாதாரத்தை, இந்த நாட்டிலே பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டும், வளர்க்க வேண்டும் என்பது. அதற்காக ஒன்று மக்களுடைய பங்களிப்பை நேரடியாக இந்த பொருளாதாரத்தோடு இணைத்துக் கொள்ளணும். அதே போன்று அதன் பலன்களை மக்களுக்கு செல்லும் வகையிலே திட்டங்கள் அமைக்க வேண்டும். அதாவது பொருளாதாரத்தை, மக்கள் மயமான பொருளாதாரத்தை கட்டியெழுப்பது, மக்கள் மயத்தை விட உற்பத்தி துறையை அடிப்படையாக கொண்ட பொருளாதாரத்தை கட்டியெழுப்பது, அதற்கு மக்களுடைய பங்களிப்பை பெற்றுக்கொள்வது, அதே போன்று மக்களுக்கு அந்த பலன்கள் பிரிந்து செல்லும் வகையிலே திட்டங்களை மேற்கொள்வது. இதுதான் அடிப்படை பொருளாதார கொள்கையாக இருப்பது இந்த அரசாங்கத்திலே.
ඒ යටතේ අපි නිෂ්පාදන ආර්ථිකය ගොඩනැගීමට අපි ප්‍රධාන සංරචක තුනක්, එකක් කෘෂි කර්මාන්තය, වැවිලි කර්මාන්තය, දෙක ධීවර කර්මාන්තය, සාගර සම්පත, තුන කර්මාන්ත, සුළු හා මධ්‍ය පරිමාණ කර්මාන්ත, ඒ වගේම සංචාරක කර්මාන්ත, ඩිජිටල් කර්මාන්ත, කර්මාන්ත ක්ෂේත්‍ර. ඒ නිසා කෘෂිකර්ම, ධීවර කර්මාන්ත පදනම් කරගත් ආර්ථික ක්‍රමයකට අපි වේගවත්ව අවතීර්ණ වෙමින් පවතින මේ අවස්ථාවේ.
போட லேட்டாக காரணம் என்ன? காசு அரசாங்கம் தர இல்லையா, இல்லை நீங்களா அப்படி மறைச்சு வச்சிருக்கிறீங்க?
ஹெட் ஆஃபீஸ் தான் அதை செய்கிறது. நாங்கள் உங்களோட விவரங்கள் எல்லாத்தையும் திருத்தி ஹெட் ஆஃபீஸுக்கு அனுப்பி வைக்கிறோம். கட்டாயம் இந்த மாதம் முதல் கிழமைக்குள்ளே போடுவீங்க. அப்படி போடாட்டிக்கு பார்ப்போம். நாங்கள் வேறு
ஓ, எங்களோட பூநகரியில இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. இந்த பிரச்சனை.
மாதம் அளவில் வந்து உங்களுக்கு என்ன தாரதுக்காண்டி விண்ணப்பங்கள் கோரியிருந்தோம். அப்படித்தானே போன வருஷம்? இப்போ நீங்கள் எல்லாரும் விண்ணப்பங்கள் தந்த நீங்கள் விண்ணப்பம் தரைக்க தனிய விண்ணப்பம் இல்லை, ஓட் புத்தகத்தின் ஃபோட்டோ காப்பி, உங்களுடைய வங்கி கணக்குன்ற ஃபோட்டோ காப்பி, அப்படி சில ஆவணங்கள் எடுத்து நாங்கள் அனுப்பின இடத்துல அதில் பல ஆவணங்களில் வந்து பல குறைபாடுகள் இருந்தது. உரிமையாளருடைய வங்கி கணக்கை கேட்க மனைவியின் வங்கி கணக்கை கேட்டுருக்கோம். போர்ட் புத்தகத்தின் ஃபோட்டோ காப்பி கேட்க சில பேர் புத்தகத்தின் ஃபோட்டோ காப்பி தரையில் பதிவு செய்த துண்டு தந்திருக்கு. இப்படியாக பல குறைபாடுகளோடு அனுப்பப்பட்டதால் அங்கே இருந்து அந்த ஃபார்ம் எல்லாம் திருப்பி அனுப்பப்பட்டது.
எல்லாரும் சேர்ந்து மக்களை பிள்ளைய சொல்லி போட்டு நாங்கள் கடத்தி விடுற முயற்சியில ஈடுபடுறோம் நான் யோசிக்கிறேன். ஏனெண்டா இல்ல நீங்க 10ஆம் மாதம் அதை விண்ணப்பிச்சேன்னு சொல்றீங்க, சரியா?
மன்னிக்கணும். ஓ,
இன்றைக்கு எத்தனையாம் மாதம்? ஒரு அளவுக்காவது யோசிக்கணும் தானே.
இல்லை, நாங்கள் திருத்த தரைக்க.
செயலாளர்கள் மற்றும் கடற்தொழில் உறுப்பினர் கடற்தொழிலாளர்கள் உங்கள் எல்லோரையும் மீண்டும் இந்த கூட்டத்துக்கு அன்போடு வரவேற்று, முக்கியமாக எங்களுடைய மாவட்டத்திலே நான்
இந்த கொள்கைதான் ஒன்று, மக்களுடைய வருமானத்தை கூட்ட வேண்டும், பொருளாதாரத்தை, இந்த நாட்டிலே பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டும், வளர்க்க வேண்டும் என்பது. அதற்காக ஒன்று மக்களுடைய பங்களிப்பை நேரடியாக இந்த பொருளாதாரத்தோடு இணைத்து கொள்ளணும். அதே போன்று அதன் பலன்களை மக்களுக்கு செல்லும் வகையிலே திட்டங்கள் அமைக்க வேண்டும். அதாவது பொருளாதாரத்தை, மக்கள் மயமான பொருளாதாரத்தை கட்டியெழுப்பது, மக்கள் மயத்தை விட உற்பத்தி துறையை அடிப்படையாக கொண்ட பொருளாதாரத்தை கட்டியெழுப்பது, அதற்கு மக்களுடைய பங்களிப்பை பெற்றுக்கொள்வது, அதே போன்று மக்களுக்கு அந்த பலன்கள் பிரிந்து செல்லும் வகையிலே திட்டங்களை மேற்கொள்வது. இதுதான் அடிப்படை பொருளாதார கொள்கையாக இருப்பது இந்த அரசாங்கத்திலே.
ඒ යටතේ.
And Aquaculture, Additional Secretary, Senior Army Officials, ASP Kilinochchi, அதே போல இந்த கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கிற தேச சபைகளுடைய கௌரவ தவிசாளர்கள், கடற்தொழில் திணைக்களத்தினுடைய உதவி பணிப்பாளர் மற்றும் பல்வேறு திணைக்களங்கள் சார்ந்த திணைக்கள தலைவர்கள், முக்கியமாக மற்றும் அனைத்து கடற்தொழில் சார்ந்த உறுப்பினர்கள் எல்லோருக்கும் மாலை வணக்கம். Minister Ratna Gamage, Ministry of Fisheries and Aquaculture and Ocean Resources for this our Fisheries District Coordinating Committee discussion. And I also want to welcome senior army officials and the police officials for this district, Agriculture District Coordinating Committee.